Thaiveedu November மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்னிசை பறவை. எழுத்துருவாக்கம் ஹன்ஸ் கிறிஸ்டியன் ஆண்டர்சன், தமிழாக்கம் என் கே மகாலிங்கம், குரல் வடிவம் கு பிரபு. ஹென்ஸ் ஆண்டர்சன் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐந்து தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து வரை வாழ்ந்த டென்மார்க் தேச எழுத்தாளர். நாடகங்கள், பயணக்குறிப்புகள், நாவல்கள், கவிதைகள் என்று ஏராளமாக எழுதியவர். ஆனால் அவர் நீதி கதைகளுக்காகவே இலக்கிய உலகில் மிகவும் அறியப்படுகின்றார். அவருடைய நூற்றி ஐம்பத்தி ஆறு கதைகள் ஒன்பது தொகுதிகளாக வெளியிடப்பட்டுள்ளன. நூற்றி இருபத்தி ஐந்து மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டும் உள்ளன. The Emperor's New Clothes, The Little Mermaid, The Nightingale, The Steadfast Tin Soldier, The Red Shoes, The Princess and the Pear, The Snow Queen, The Ugly Duckling, The Little Much Girl, Thumbelina ஆகியவை உலக இலக்கியத்தில் அழியா புகழ் பெற்றவை. நீதி கதைகளாக இவை மக்களின் மனதில் பதிந்தவை. அவை நாட்டிய நாடகங்களாகவும் குழந்தைகளுக்கான திரைப்படங்களாகவும் வெளிவந்துள்ளன. பேச்சு மொழியில் ஹன்ஸ் ஆண்டர்சன் தன் கதைகளை எழுதினார் என்று குற்றச்சாட்டு அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் மீது முன்வைக்கப்பட்டது. சீனாவின் பேரரசன் ஒரு சீனாக்காரன். அவனை சுற்றி இருந்தவர்களும் சீனர்களே. நான் சொல்லப்போகும் இந்த கதை பல ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்தது. ஆகவே அதை மறப்பதற்கு முன் அதை கேட்டு வைப்பது நல்லது. பேரரசின் அரண்மனை உலகிலேயே மிகவும் அழகானது. அது வெண்களிகளால் மட்டுமே கட்டப்பட்டது. அத்துடன் அது மிகவும் விலையுயர்ந்த ஒன்று. ஆனால் அது உடையக்கூடியது, மென்மையானது. அதை தொடுபவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அங்கே உள்ள தோட்டத்தில் தனித்தன்மை வாய்ந்த அழகான மலர்கள் இருந்தன. அவற்றில் அழகான வெள்ளி மணிகள் கட்டப்பட்டிருந்தன. அவை எப்போதும் கிணுகிணுத்துக் கொண்டே இருக்கும். அதனால் அவ்விடத்தால் செல்லும் அனைவரும் அந்த மலர்களை பார்க்காமல் செல்ல முடியாது. உண்மையிலேயே அந்த பேரரசனின் தோட்டத்தில் இருந்தவை அனைத்துமே தனிச்சிறப்புடையவை. அந்த தோட்டம் வெகு நீளமாக பரந்திருந்தது. அந்த தோட்டத்தை பராமரிப்பவனுக்கே அது எங்கே முடிகிறது என்பது தெரியாது. அதன் எல்லைகளுக்கு அப்பால் பயணம் செய்தவர்களுக்கு அங்கே ஒரு உன்னதமான காடொன்று இருப்பதாக தெரியும். அதற்கப்பால் உயரமான மரங்கள் ஆழமான நீல நிறக் கடலிலே சரிந்து கீழே இறங்குவதையும் மரக்கிளைகளது நிழல்களின் அடியிலே பெரும் கப்பல்கள் செல்வதையும் காண முடியும். அந்த மரங்களில் ஒன்றிலே ஓர் இன்னிசை பறவை வாழ்ந்து வந்தது. அது இனிமையாக பாடும். அந்த பாடலை ஏழை மீனவன் தனக்கு பல வேலைகள் இருந்த போதிலும் அங்கே நின்று கேட்பான். சில வேளைகளில் மீனவர்கள் இரவிலே வலை விரிக்க கடலுக்கு செல்லும் போது அதை பாடுவதைக் கேட்டு, ஓ, அது அழகல்லவா என்பார்கள். ஆனால் அவர்கள் மீன் பிடித்து கொண்டு திரும்பும் போதும் மறுநாள் இரவு வரையும் அந்த பறவையை மறந்து விடுவார்கள். பின் திரும்பவும் பாடுவதைக் கேட்டு, ஓ, இன்னிசை பறவையின் பாடல் எத்தனை அழகானது என்று வியந்து போவார்கள்.
உலகத்திலே உள்ள பயணிகள் பலரும் பேரரசரின் நகரத்திற்கு வந்து அரண்மனையையும் தோட்டங்களையும் பார்த்து வியந்து போற்றினார்கள். ஆனால் அவர்கள் இன்னிசைப் பறவையின் பாடலை கேட்டபோது அவற்றிலெல்லாம் சிறந்தது அதுவே என்றார்கள். பயணிகள் தங்கள் வீடுகளுக்கு சென்றபோது தாம் கண்டதை பலருக்கும் சொன்னார்கள். படித்தவர்கள் அதை பற்றி நூல்கள் பலவற்றை எழுதினார்கள். அவற்றிலே நகரத்தையும் அரண்மனையையும் தோட்டங்களையும் பற்றி விவரித்தார்கள். அதில் இன்னிசை பறவையை பற்றியும் மறக்காமல் எழுதினார்கள். அதுவே அவர்கள் பார்த்ததில் உண்மையில் மிக பெரும் அதிசயம். கவிதைகள் எழுதக்கூடியவர்கள் ஆழமான கடலுக்கு அண்மையிலே உள்ள காட்டில் வாழ்ந்த இன்னிசை பறவையை பற்றி அழகான செய்யுள்களை யாத்தார்கள். அந்நூல்கள் உலகம் முழுவதும் பயணம் செய்தன. அவற்றில் சில பேரரசனின் கைகளுக்கு கிடைத்தன. அவர் தன் தங்க சிம்மாசனத்திலே இருந்து வாசித்த போது ஒவ்வொரு கணமும் அதிலே சொல்லப்பட்டவற்றை ஆமோதித்து தலையசைத்தார். அவரின் அழகான நகரம், அரண்மனை, தோட்டங்கள் பற்றி அழகான விபரிப்புகளை கண்டுதான் அப்படி அவர் தலையசைத்தார். ஆனால் உள்ளவற்றிலேயே இன்னிசை பறவைதான் மிகவும் அழகானது என்று சொல்லியிருக்கும் இடத்திற்கு வந்தபோது, என்ன இது, எனக்கு இந்த இன்னிசை பறவையை பற்றி ஒன்றும் தெரியாதே, அப்படியான பறவை ஒன்று என் பேரரசில் இருக்கிறதா? அதுவும் என் தோட்டத்தில்? நான் கேள்விப்படவில்லையே. சில வேளை அதை பற்றி அவர்கள் புத்தகங்களில் அறிந்திருக்கலாம் என்றும் சொன்னார். அதன் பின் தன்னருகே நின்று சேவிக்கும் பிரபுவை அழைத்தார். உயர் வர்க்கத்தைச் சேர்ந்த அந்த பிரபு தன்னிலும் பார்க்க ஒரு தரம் குறைந்த ஒருத்தன் தன்னிடம் பேசினால் அல்லது ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு அவன் பு, இதுதானா என்று இளக்காரமாக பதிலளிப்பான். ஆனால் இவர் பேரரசர், அப்படி சொல்ல முடியாது. இங்கே அதிசயமான ஒரு பறவையை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பெயர் இன்னிசை பறவையாம். அதுவே என் பேரரசில் மிகவும் அழகான ஓர் உயிரினமாம். அதை பற்றி ஏன் எவரும் என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்டார் பேரரசர். அந்த பெயரை நான் கேள்விப்பட்டதே இல்லை என்றான் அந்த பிரபு. அதை அந்த அரண்மனையில் எவரும் காட்சிப்படுத்தவே இல்லை. இன்று மாலை அதை என் முன்னிலையில் காட்சிப்படுத்த வேண்டும் என்றார் பேரரசர். என்னிடம் எத்தனை அழகான பொருட்கள் இருக்கின்றன என்பதை முழு உலகமும் அறியும். நான் அறிந்ததில்லை. நான் அதை கேள்விப்பட்டதே இல்லை என்றான் அந்த பிரபு. இருந்தும் நான் அதை கண்டுபிடிப்பேன். அந்த இன்னிசை பறவையை எங்கே பார்க்க முடியும்? பிரபு மேல் மாடிக்கும் கீழ் மாடிக்கும் மண்டபங்களூடாகவும் நடைபாதை ஊடாகவும் நடந்தான். இருந்தும் அந்த பறவையை பற்றி அவன் சந்தித்த எவருமே கேள்விப்பட்டதே இல்லை என்றார்கள். பின் அவன் பேரரசரிடம் திரும்பி வந்து கற்பனை கதையாக இருக்க வேண்டும் என்று புத்தகங்களை எழுதியவர்கள் அதை தங்கள் கற்பனையில் கண்டிருக்க வேண்டும் என்றும் சொன்னார்கள். எங்கள் மாட்சிமை மிக்கவரே, புத்தகங்களில் உள்ள எல்லாவற்றையும் நம்ப முடியாது. சில வேளை அவை புனைவுகள் மட்டும்தான், அல்லது அது மந்திர கலை என்று நாம் அழைக்கும் கலையாகவும் இருக்கலாம்.
ஆனால் அந்த நூலை ஜப்பானின் வலிமையான பெரும் பேரரசன் எனக்கு அனுப்பியிருக்கிறார். அதில் தான் இது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அதில் பொய்கள் இருக்க முடியாது. அந்த இன்னிசை பறவையின் பாடலை இன்று நான் கேட்க வேண்டும். இன்று மாலை அது இங்கே இருக்க வேண்டும். அதுவே என் மேலான விருப்பம். அது எனக்கு வராவிட்டால் இரவுணவின் பின் முழு அரசவையும் மிதித்து ஒடுக்கப்படும். பிரபு திரும்பவும் எல்லாவிடமும் ஓடினான். படிக்கட்டுகளில் மேலேயும் கீழேயும் ஓடினான். மண்டபங்கள், நடைக்கூடங்கள் எல்லாவற்றுக்கும் ஓடினான். அரண்மனையில இருந்து அரைவாசி பேர் அவனுடன் ஓடினார்கள். அவர்கள் தாங்கள் மிதிக்கப்படுவார்கள் என்ற எண்ணத்தை விரும்பவில்லை. இந்த உலகத்திற்கே இந்த அதிசயமான இன்னிசை பறவையே தெரியும். ஆனால் எனக்கு இந்த அரண்மனைக்கும் இது தெரியாது. இறுதியிலே அவர்கள் ஓர் ஏழைச் சிறுமியை சமையலறையில் சந்தித்தார்கள். அவள் சொன்னாள், ஓம், அது உண்மையில் இருக்கிறது. அந்த இன்னிசை பறவை எனக்கு நன்றாக தெரியும். உண்மையில் அது பாடும். ஒவ்வொரு மாலையும் மேசையிலே விழுந்து கிடக்கும் மீதி உணவை கொண்டு போவதற்கு எனக்கு அனுமதி இருக்கிறது. நோயுற்ற என் அம்மாவுக்கு கொடுப்பதற்கு. அவர் கடற்கரை பக்கத்திலே வசிக்கின்றார். திரும்பி வரும்போது நான் களைத்து போய் காட்டில் மரங்களின் அடியிலே இளைப்பாற இருந்து விடுவேன். அப்போது இந்த இன்னிசை பறவை பாடலை கேட்பேன். அப்போது என் கண்களிலே கண்ணீர் வரும். அது என் அம்மா தந்த முத்தம் போல இருக்கும். என் சின்னஞ்சிறிய சிறுமியே என்றான் பிரபு, நீ அந்த இன்னிசை பறவை இருக்கும் இடத்திற்கு எங்களை அழைத்துச் சென்றால் உனக்கு சமையலறையில் நிரந்தரமான வேலை எடுத்துத் தருவேன். பேரரசர் உணவுண்பதை பார்க்க உனக்கு அனுமதி கிடைக்கும். அன்று மாலை அரண்மனைக்கு செல்ல அனுமதி கிடைத்தது. காட்டுக்குள் இன்னிசை பறவை பாடிய இடத்திற்கு அவள் அவர்களை அழைத்துச் சென்றாள். அவள் பின்னால் அரசவையிலே உள்ள அரைவாசி பேர் சென்றார்கள். அப்படி போகும்போது ஒரு பசுமாடு கத்தத் துவங்கியது. ஓ, இப்போது அதை கண்டுகொண்டோம். இந்த சிறிய உயிருக்கு இத்தனை அதிசயமான ஆற்றல் இருக்கிறது. இதை நான் முன்னரே கேட்டிருக்கின்றேன் என்றான் ஓர் இளம் அரசவையாளன். இல்லை, அது ஒரு பசு, அது கத்துகிறது. இன்னிசை பறவை இருக்கும் இடத்திலிருந்து நாங்கள் மிகவும் தூரத்தில் இருக்கின்றோம் என்றாள் சிறுமி. அதன் பின் சதுப்பு நிலத்திலே கிடந்த சில தவளைகள் கத்தத் தொடங்கின. இனிமை என்றான் திரும்பவும் அந்த இளம் அரசவையாளன். சிறிய தேவாலயத்தின் மணிகளைப் போல கிணுகிணுக்கின்றதை என்னால் கேட்க முடிகின்றது. இல்லை, அவை தவளைகள். ஆனால் மிக விரைவில் நாம் அந்த பறவையின் இன்னிசையை கேட்கப் போகிறோம் என்றாள் சிறுமி. இப்பொழுது கேளுங்கள், கேளுங்கள், அதோ அது என்றாள் சிறுமி. அங்கே அது குந்திக் கொண்டிருந்தது. கிளையொன்றிலே குந்தியிருக்கும் ஓர் சிறிய சாம்பல் நிற பறவையை காட்டினாள். அப்படி சிறிய ஒன்றாக இருக்குமா என்றான் பிரபு. அது ஒரு சின்னஞ்சிறிய எளிய சாதாரணமான பறவையாக இருக்க முடியும் என்று என்னால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. தன்னை சுற்றி மகத்தான மனிதர்களை கண்டதால் அது தன் நிறத்தை நிச்சயமாக மாற்றியிருக்க வேண்டும் என்றான். சின்னஞ்சிறிய இன்னிசை பறவையே, எங்கள் அதி உயர்வான கருணையுள்ள பேரரசர் உன்னை பாடச் சொல்லி கேட்கின்றார், பாடு என்றாள் அந்த சிறுமி தன் குரலை உயர்த்தி.
அது எனக்கு கிடைத்த உயர்ந்த இன்பம் என்று இன்னிசை பறவை சொல்லிவிட்டு மிகவும் மகிழ்ச்சியுடன் பாடத் தொடங்கியது. சின்ன சின்ன கண்ணாடி மணிகளைப் போல ஒலிக்கின்றது. பாருங்கள், சிறிய குரல் எப்படி செயற்படுகின்றது என்று. இதை நாங்கள் ஏற்கனவே கேட்கவில்லை என்பது எத்தனை ஆச்சரியம். இது அரசவையிலே பெரும் வெற்றி பெறும் என்றான் பிரபு. நான் இன்னொரு தரம் பேரரசனின் முன்னால் பாடட்டுமா என்றது இன்னிசை பறவை. அரசன் அங்கே இருக்கிறார் என்று அது நினைத்தது. என் மிகச்சிறந்த சின்னஞ்சிறிய பறவையே, இன்று மாலை நடைபெறும் அரசவை விழாவிற்கு உன்னை அழைப்பதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அங்கே உன் வசீகரமான பாட்டால் பேரரசரின் தயவை பெற்றுக் கொள்வாய் என்றான் அரசவையாளன். என் பாடல் பசுமையான மரங்களர்ந்த காட்டில்தான் மிகவும் அற்புதமாக இருக்கும் என்று சொன்னது பறவை. இருந்தும் பேரரசரின் விருப்பத்தை அறிந்து விருப்புடன் அரண்மனைக்கு சென்றது. அரண்மனை அந்த நிகழ்ச்சிக்காக நேர்த்தியான அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சுவர்கள் வெண்களிகளாலே அமைக்கப்பட்டிருந்த தளங்களும் ஆயிரம் விளக்குகள் வெளிச்சத்திலே பளபளத்தன. நடைகூட வழித்தடங்களில் அழகான மலர்களைச் சுற்றி சின்னஞ்சிறிய மணிகள் கட்டப்பட்டிருந்தன. மேலும் கீழும் வீசும் காற்றிலே அந்த மணிகள் பெரிதாக அடித்துக் கொண்டிருந்தன. அதனால் எவர் பேசுவதையும் அங்கே கேட்க முடியவில்லை. பெரும் மண்டபத்தின் மையத்திலே இன்னிசை பறவை இருப்பதற்காக தங்கத்தால் செய்யப்பட்ட ஓர் இருக்கை போடப்பட்டிருந்தது. முழு அரசவையும் அங்கே குழுமியிருந்தது. சமையலறை சிறுமிக்கும் கதவடியில் நிற்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இப்போது அவளை உண்மையான அரண்மனை சமையல்காரியாக ஆக்கியிருந்தார்கள். அனைவரும் தங்கள் ஆடம்பரமான ஆடைகளிலே வீற்றிருந்தார்கள். பேரரசர் அந்த பழுப்பு நிற சின்னஞ்சிறிய பறவையை பாடச் சொல்லி தன் கையை அசைத்த போது எல்லா கண்களும் அதையே பார்த்து கொண்டிருந்தன. இன்னிசை பறவை இனிமையாக பாடிய போது பேரரசரின் கண்களிலே இருந்து கண்ணீர் வழிந்தது. அதன் பாடல் மேலும் இனிமையாகி அனைவரின் இதயத்தையும் தொட்டது. பேரரசர் மிகவும் மகிழ்ந்து இன்னிசை பறவைக்கு தன் தங்க காலணியை பரிசாக அளித்து அதன் கழுத்தில் மாலையாக கட்டச் சொன்னார். ஆனால் பறவை அதை நன்றியுடன் மறுத்தது. அதற்கு ஏற்கனவே போதுமான அளவு வெகுமதி அளித்து விட்டார்கள். பேரரசரின் கண்களில் அதிசயமான ஆற்றல் இருந்தது. அதுதான் மிக உயர்வான பெறுமதி. பேரரசரின் கண்ணீரில் அற்புதமான ஆற்றல் இருக்கிறது. அதுவே எனக்கு போதுமானது என்றது அந்த பறவை. அதன்பின் முன்னெப்போதையும் விட வசீகரமாக திரும்பவும் பாடியது. அதன் பாடும் திறன் அதற்கு கிடைத்த அருமையான கொடை என்று அரண்மனையிலே கூடியிருந்த சீமாட்டிகள் ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள். அதன்பின் தங்கள் வாய்க்குள் தண்ணீரை விட்டு இன்னிசை பறவையின் கலகல ஓசையை அவர்களுடன் பேசும் மற்றவருடன் இசைக்க முயன்றார்கள். அந்த பறவையைப் போல தாங்களும் பாடலாம் என நினைத்தார்கள். அரசவை சேகர்களும் பணிப்பெண்களும் தங்கள் திருப்தியை தெரிவித்தார்கள். அதுவே பெரும் விடயம்.
ஏனெனில் அவர்களை திருப்திப்படுத்துவது என்பது மிகவும் சிரமமான காரியம். உண்மையில் இன்னிசை பறவையின் வருகை மிகப்பெரிய வெற்றி. அது அரசவையிலே இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. அதற்கான ஒரு கூடும் ஏற்பாடு செய்யப்பட்டது. ஒரு நாளைக்கு பகலிலே இரண்டு முறை வெளியே பறந்து வரவும் அதற்கு சுதந்திரம் இருந்தது. இரவில் ஒரு முறை போய் வரலாம். பன்னிரண்டு சேவகர்கள் இந்த சந்தர்ப்பங்களிலே அதை பார்த்து கொள்வதற்காக நியமிக்கப்பட்டார்கள். அதன் கால்களை அவர்கள் ஒவ்வொருவரும் பட்டுக்கயிற்றால் கட்டிப்பிடித்திருப்பார்கள். அப்படி பறப்பதில் அதற்கு மகிழ்ச்சி இல்லை. முழு நகரமே அந்த அதிசயமான பறவையை பற்றி பேசியது. இரண்டு பேர் சந்திக்கும் போதெல்லாம் ஒருவன் இன்னிசை பறவை என்று சொல்ல மற்றவன் பறவை என்று அதை முடிப்பான். அவர்களுக்கு தெரியும் அதன் அர்த்தம் என்ன என்று. அக்காலத்தில் அவர்கள் வேறு எதை பற்றியும் பேசியதில்லை. நடைபாதை வியாபாரிகள் பதினோரு குழந்தைகளுக்கு இன்னிசை பறவையின் பெயரை வைத்தார்கள். ஆனால் அவர்கள் எவருக்கும் ஒரு ஸ்வரம் கூட பாடத் தெரியாது. ஒரு நாள் பேரரசருக்கு பெரிய பொதி ஒன்று கிடைத்தது. அந்த பொதியின் மேல் இன்னிசை பறவை என்று எழுதப்பட்டிருந்தது. இதில் புதிய நூல் ஒன்று இருக்கும், இதில் புகழ்பெற்ற இந்த பறவையை பற்றி எழுதப்பட்டிருக்கும் என்று பேரரசர் சொன்னார். ஆனால் அதற்குள் ஒரு புத்தகத்திற்கு பதிலாக ஒரு பேழையில் ஒரு புதிய கலை படைப்பொன்று இருந்தது. அது செயற்கையான இன்னிசை பறவை, உண்மையான உயிருள்ள பறவையைப் போல செயற்பட்டிருந்தது. அதை சுற்றி வைரங்கள், மாணிக்கங்கள், நீலக்கற்கள் என்று சோடிக்கப்பட்டிருந்தன. அந்த செயற்கையான பறவைக்கு சாவி கொடுத்தவுடன் அது உண்மையான பறவையைப் போல பாடும், வாலை மேலும் கீழும் ஆட்டும், வெள்ளியிலும் தங்கத்திலும் ஒளிர்விடும். அதன் கழுத்தில் ஒரு துண்டு ரிபன் கட்டப்பட்டிருந்தது. ஜப்பான் பேரரசரின் இன்னிசை பறவையை சீன பேரரசரின் இன்னிசை பறவையுடன் ஒப்பிடுகையில் பின்னதன் தரம் குறைவானது என்று எழுதப்பட்டிருந்தது. இது மிகவும் அழகானது என்று அதை பார்த்த எல்லோரும் வியந்தார்கள். அந்த செயற்கை பறவையை கொண்டு வந்தவருக்கு பேரரசருக்கு இன்னிசை பறவையை கொண்டு வந்த தலைமைக்காரர் என்ற பட்டத்தை கொடுத்தார்கள். இப்போது இரண்டு பறவைகளும் ஒன்றாக பாட வேண்டும். அது எப்படியான நேர்த்திசையாக இருக்கும் என்றார்கள் அரசவையினர். ஆனால் இரண்டின் இசையும் ஒத்துப்போகவில்லை. உண்மையான இன்னிசை பறவை இயல்பாக தனது முறையிலே பாடியது. செயற்கை பறவை வோல்ட்ரஸ் நடன இசைகளை மட்டும் பாடியது. அதில் தவறில்லை, என்னுடைய ரசனைக்கு சரியாகவே இருக்கிறது என்றார் இசை ஆசிரியர். அதனால் அது தனியாக பாடியது. அது உண்மையான பறவையைப் போல வெற்றிகரமாகவே அமைந்தது. அத்துடன் அது பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. கைவளையல்கள் மார்பு ஊசிகள் போல அதுவும் ஒளிர்ந்தது. ஒரே இசையை முப்பத்தி மூன்று முறை சளைக்காமல் திரும்ப திரும்ப பாடியது. மக்கள் அதை சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருந்தார்கள். ஆனால் பேரரசர் உண்மையான இன்னிசை பறவையை வேறொரு பாட்டை பாடச் சொன்னார். ஆனால் அப்போது அதை காணவில்லை. அது எங்கே போனது?
திறந்திருந்த ஜன்னலால் வெளியேறி தன் பசுமையான காட்டுக்குள் திரும்பவும் அது சென்று விட்டதை எவரும் கவனிக்கவில்லை. அது பறந்து போனதை பின்னர் கண்டுபிடித்தனர். எப்படியான விசித்திரமான நடத்தை இது என்றார் பேரரசர். எல்லா அரசவையினரும் அதை குற்றம் சாட்டினார்கள். மிகவும் நன்றி இல்லாத ஓர் உயிரினம் என்று சொன்னார்கள். இருந்தும் இப்போது எங்களிடம் மிக உயர்ந்ததொரு இன்னிசை பறவை இருக்கிறது என்றான் அங்கே இருந்த ஒருத்தன். அதன் பின் அந்த பறவையை திரும்பவும் பாட வைத்தார்கள். அந்த பறவை அப்படியே ஒரு பாட்டை பாடுவதை அவர்கள் கேட்டபோது அது முப்பத்தி நான்காவது முறை. அப்படியிருந்தும் அந்த பாட்டை அவர்களால் நினைவில் வைத்திருக்க முடியவில்லை. அது அத்தனை கடினமானது. ஆனால் இசை ஆசிரியர் அந்த பறவையை உச்சத்திலே புகழ்ந்தார். அத்துடன் அந்த பறவை உண்மையான இன்னிசை பறவையிலும் பார்க்க ஆடைகளிலும் அழகான வைரங்களினாலும் தன் இசை ஆற்றலிலும் சிறந்தது என்றார். எனது தலைமை பிரபுவும் பேரரசரும் ஆகிய நீங்கள் அதை உணர வேண்டும். உண்மையான இன்னிசை பறவைக்கு இதை பாட வேண்டும் என்று சொல்ல முடியாது. ஆனால் இப்புதிய பறவை ஏலவே முடிவு செய்யப்பட்டவற்றைத்தான் பாடும். அவற்றை எங்களால் விளங்கவும் முடியும். எப்படி வோல்ட்ரஸ் இசை உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஏன் ஒரு இசை ஸ்வரம் அடுத்த ஸ்வரத்தை தொடர்கின்றது என்று மக்களால் புரிந்து கொள்ள முடியும். அதைத்தான் நாங்கள் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறோம் என்று மற்றவர்களும் பதிலளித்தார்கள். அதன் பின் இசையாசிரியர் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அந்த பறவையை மக்களுக்கு காட்சிப்படுத்த அனுமதி பெற்றார். பேரரசரும் அது பாடுவதை கேட்க எல்லோரும் ஒன்று கூட வேண்டும் என்று ஆணையிட்டார். அதன் இசையை கேட்டபோது அவர்கள் அனைவரும் மயங்கியவர்களாக தோன்றினார்கள். அவர்கள் தேநீர் அருந்தியவர்களைப் போல இருந்தனர். தேநீர் அருந்துவதும் சீன மக்களின் பழக்கமே. எல்லோரும் ஓ என்று சொல்லிவிட்டு விரலை உயர்த்தி நல்லது என்பது போல தலைகளை அசைத்தார்கள். ஆனால் உண்மையான இன்னிசை பறவையின் பாடலை கேட்ட ஓர் ஏழை மீனவன் சொன்னான், இது அழகாகத்தான் இருக்கிறது, ஆனால் மெல்லிசைகள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. அதிலே ஏதோ குறை இருக்கிறதாக தெரிகின்றது. அது என்னவென்று எனக்கு சரியாக சொல்ல தெரியவில்லை. இதன் பின்னர் உண்மையான இன்னிசை பறவை பேரரசிலே தடை செய்யப்பட்டது. செயற்கையான இன்னிசை பறவை பேரரசரின் கட்டிலுக்கருகிலே பட்டு தலையணையிலே வைக்கப்பட்டது. பறவையைச் சுற்றி அதற்கு பரிசாக கிடைத்த தங்கமும் விலையுயர்ந்த மாணிக்க கற்களும் வைக்கப்பட்டன. இப்பொழுது அதற்கு புதியொரு பட்டமும் அளிக்கப்பட்டது. பேரரசரின் சின்னஞ்சிறிய பாடகர் முதலாம் தரம் என்று இடது பக்கம் எழுதப்பட்டிருந்தது. ஏனெனில் பேரரசரின் இதயம் இருக்கும் இடது பக்கம் மிகவும் மென்மையானது என்று எண்ணினார்கள். அத்துடன் ஒரு பேரரசரின் இதயமும் மக்களின் இதயமும் ஒரே இடத்தில் தான் இருக்கிறது என்றும் எண்ணினார்கள். இசையாசிரியர் செயற்கை இன்னிசை பறவையை பற்றி இருபத்தைந்து தொகுதிகளிலே ஒரு நூல் எழுதினார். அது மிகவும் துறை போனது, மிகவும் நீளமான நூல். அதிலே மிகவும் கடினமான சீன சொற்கள் இருந்தன. இருந்தும் தங்களை முட்டாள் என்று நினைத்து விடுவார்கள் என்பதனால், தங்களை காலடியிலே போட்டு நசித்து விடுவார்கள் என்ற பயத்தினாலும் எல்லோரும் அதை தாங்கள் வாசித்து புரிந்து கொண்டதாகச் சொன்னார்கள்.
அவ்வாறு ஓராண்டு சென்றது. பேரரசன், அரசவை, ஏனைய சீனர்கள் அனைவருக்கும் இப்போது செயற்கையான அந்த பறவையின் பாட்டின் ஒவ்வொரு சின்னஞ்சிறிய திருப்பமும் தெரிந்தது. ஆகையாலே அப்பறவை அவர்களை மேலும் மகிழ்ச்சியானவர்களாக்கியது. அந்த பறவையுடன் சேர்ந்து அவர்களாலும் பாட இயலும். அப்படி அவர்கள் அடிக்கடி பாடினார்கள். தெருச்சிறுவர்கள் பாடினார்கள். சீச்சி சக் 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 சக். பேரரசராலும் அதை பாட முடியும். அவர் பாடினால் உண்மையில் மிகவும் வேடிக்கையாக இருக்கும். ஒரு நாள் மாலை செயற்கை பறவை அதன் மிகச்சிறந்த பாடலை பாடிக்கொண்டிருந்தது. அதை பேரரசர் தன் கட்டிலே படுத்துக்கொண்டு கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது பறவைக்குள் ஏதோ விஷ் என்ற சத்தம் கேட்டது. அதன் பின் சுருள்வில் உடைந்த சத்தம் கேட்டது. விர் எல்லா சில்லுகளும் சுற்றின. பின் இசை நின்றது. பேரரசர் உடனே கட்டிலிருந்து எழுந்து தன் மருத்துவரை அழைத்தார். அவரால் என்ன செய்ய முடியும்? பின்னர் கடிகாரம் செய்பவருக்கு அழைப்பு விடுத்தார். பல மணி நேரம் பேசியும் பரிசோதித்த பின்னும் பறவையை ஓரளவு சரி செய்தார்கள். அதன் உருள்கலங்கள் தேய்ந்துள்ளமையால் அதை கவனமாக கையாள வேண்டும் என்றும், புதிய உருள்கலங்களை போடுவதாயின் அதன் இசையிலே பாதிப்பு ஏற்படக்கூடும் என்றும் அவர் சொன்னார். இப்பொழுது அங்கே பெரும் துயரம் சூழ்ந்தது. ஆண்டிற்கு ஒரு முறைதான் அது பாட அனுமதிக்கப்பட்டது. அதுகூட அதன் உள்ளே இருக்கும் பொறிகளுக்கு ஆபத்தாக இருக்கும் என்றார் இசையாசிரியர். அதன் பின் சிறிதொரு பேச்சையும் நிகழ்த்தினார். அவர் பேசிய சொற்கள் முழுவதும் கடினமாக இருந்தன. அதன் பின் பறவை முன்போல சிறப்பாக இயங்கும் என்றார். அவரை எவருமே மறுத்துச் சொல்ல துணியவில்லை. ஐந்து ஆண்டுகள் கடந்தன. அதன் பின் அந்த நாட்டிற்கு உண்மையாகவே துயரம் ஒன்று நிகழ்ந்தது. சீனர்கள் தங்கள் பேரரசரிலே பெருவிருப்பம் கொண்டவர்கள். இப்பொழுது அவர் கடும் நோயுற்று படுக்கையிலே கிடந்தார். அவர் உயிர் பிழைப்பார் என்று எவரும் எதிர்பார்க்கவில்லை. ஏற்கனவே புதிய பேரரசர் ஒருவரை தேர்வு செய்து விட்டார்கள். வீதியிலே நின்ற மக்கள் பழைய பேரரசர் எப்படி இருக்கிறார் என்று அங்கிருந்த பிரபுவை கேட்டார்கள். அவர் பூ என்று சொல்லிவிட்டு தலையாட்டினார். பேரரசர் தன் அரச கட்டிலே குளிரிலே வெளிறி போய் கிடந்தார். முழு அரசவையும் அவர் இறந்து போனார் என்று நினைத்தது. ஒவ்வொருவரும் அவருடைய வாரிசான பேரரசருக்கு வணக்கம் செலுத்த ஓடினார்கள். அரண்மனை அதிகாரிகள் அதை பற்றி பேசச் சென்றார்கள். சீமாட்டி இளவரை தேநீர் அருந்த அழைத்தார்கள். காலடி சத்தம் கேட்காமல் இருப்பதற்காக மண்டபங்களிலும் நடைபாதைகளிலும் துணிகளை விரித்து வைத்தார்கள். அதனால் எல்லாவிடமும் ஓசையற்று அமைதியாக இருந்தது. பேரரசர் வெளிறி விறைத்து போய் நீளமான வெல்வெட் பட்டு திரை போடப்பட்ட கடினமான தங்க குஞ்சங்கள் கட்டிய பகட்டான கட்டிலில் படுத்திருந்தார். அவர் இன்னும் இறக்கவில்லை. ஒரு ஜன்னல் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. சந்திரனின் ஒளி உள்ளே புகுந்து பேரரசரிலும் செயற்கை பறவையிலும் அது ஒளிர்ந்தது. அப்போது பரிதாபத்துக்குரிய பேரரசர் தன் நெஞ்சிலே விசித்திரமான பாரம் ஒன்று அழுத்துவதை உணர்ந்தார்.
அவராலே மூச்சு விட இயலாமல் இருந்தது. கண்களை திறந்து பார்த்தபோது அதில் மரண தேவதை உட்கார்ந்திருந்தது. அது பேரரசரின் தங்க கிரீடத்தை சூடி ஒரு கையிலே அரச வாளையும் மறுகையில் அழகான பதாகையையும் ஏந்தியிருந்தது. கட்டிலைச் சுற்றி நீண்ட வெல்வெட் திரைகளூடாக விசித்திரமான தலைகள் எட்டி பார்த்தன. அவற்றில் சில மிகவும் அழகற்றவையாகவும் சில அழகானவையாகவும் மென்மை பண்புள்ளவையாகவும் இருந்தன. அவைதான் பேரரசர் செய்த நல்லதும் கெட்டதுமான செயல்கள். அவை இப்பொழுது அவரின் முகத்தை உற்று பார்த்தன. மரண தேவதை அவரின் இதயத்தின் மேல் அமர்ந்திருந்தாள். இது உனக்கு நினைவிருக்கிறதா? அதை உன்னால் நினைவுபடுத்த இயலுமா? அவை ஒவ்வொன்றாக அவரை கேட்டன. ஒவ்வொன்றையும் நினைவுபடுத்தி கொண்டிருந்தன. அவர் நெற்றியிலே இருந்து வியர்வை வழிந்தது. அவை பற்றி எனக்கொன்றும் தெரியாது என்றார். இசை, இசை என்று கத்தினார். பெரிய சீன மேளம் அடிக்கட்டும், அவர்கள் சொல்பவை ஒன்றும் எனக்கு கேட்கக்கூடாது. ஆனால் அவர்கள் இன்னும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். மரண தேவதை அவர்கள் சொல்வது எல்லாவற்றுக்கும் சீனக்காரன் மாதிரி தலையாட்டியது. இசை, இசை என்று பேரரசர் கத்தினார். சின்னஞ்சிறிய மதிப்புமிக்க தங்கப் பறவையோடு பாடு, நான் கேட்கிறேன், பாடு. நான் உனக்காக தங்கமும் பெருமதிமிக்க பரிசுகளும் தந்திருக்கின்றேன். நான் தங்கப் பாதணியால் மாலை கட்டி உன் கழுத்தில் போட்டேன். பாடு, பாடு. ஆனால் அந்த பறவை பாடாமல் அமைதியாக இருந்தது. அதை இயக்குவதற்கு ஒருவரும் இல்லை. அதனால் ஒரு ஸ்வரம் கூட பாட முடியவில்லை. மரண தேவதை உணர்ச்சியற்ற வெறித்த கண்களாலே பேரரசரை தொடர்ந்து உற்று பார்த்து கொண்டிருந்தது. அறை பயங்கரமான அமைதியிலே இருந்தது. சடுதியாக திறந்திருந்த ஜன்னல் ஊடாக இனிமையான ஓர் இசை வந்தது. வெளியே ஒரு மரத்தின் கிளையில் உயிருள்ள இன்னிசை பறவை இருந்து பாடிக்கொண்டிருந்தது. அது பேரரசர் நோயுற்றிருப்பதை கேள்விப்பட்டு நம்பிக்கையும் உறுதியும் கொடுப்பதற்காக பாட வந்திருந்தது. அது பாட பாட நிழல்கள் விளறிக்கொண்டு வந்தன. பேரரசரின் நரம்புகளில் குருதி வேகமாக பாயத் தொடங்கியது. பலவீனமான கை கால்களிலே உயிரோட்டம் வந்தது. இன்னிசை பறவையின் பாடலை கேட்டுக்கொண்டிருந்த மரண தேவதை கூட பாடு பாடு சின்னஞ்சிறிய இன்னிசை பறவையே பாடு, பாடிக்கொண்டே இரு என்றது. அப்படியென்றால் உன் அழகான தங்க வாளையும் அந்த உயர்ந்த பதாகைகளையும் தருவாயா? அத்துடன் பேரரசரின் கிரீடத்தையும் தா என்றது பறவை. மரண தேவதை ஒரு பாட்டுக்காக எல்லா செல்வங்களையும் ஒவ்வொன்றாக கொடுத்தது. இன்னிசை பறவை தன் பாடல்களை பாடிக்கொண்டிருந்தது. வெண்ணிற ரோஸ் மலர்கள் வளரும் அமைதியான தேவாலய முன்றலை பாடியது. அந்த முன்றலில் தான் இலையுதிர்கால எல்டர் மரம் தன் நறுமணத்தை காற்றுடன் தென்றலில் கலந்து வீசுகின்றது. புத்தம் புதிய இனிமையான புல் துக்கம் அனுஷ்டிப்பவர்களின் கண்ணீரால் நனைந்தது. அதன் பின் பிறகு மரண தேவதை தன் தோட்டத்துக்கு போய் பார்ப்பதற்கு விரும்பியது. அதன் பின் குளிர்ச்சியான வெண்ணிற மூடுபனி உருவத்திலே அது மிதந்து சென்றது. நன்றி, நன்றி, பரலோகத்தின் சின்னஞ்சிறிய பறவையே, உன்னை எனக்கு நன்றாக தெரியும். நான் உன்னை என் ராஜ்யத்திலே இருந்து நாடு கடத்தினேன். இருந்தும் உன் இனிமையான பாட்டின் மாய சக்தியால் என் கட்டிலிருந்து தீய முகங்களை அனுப்பிவிட்டாய். மரண தேவதையே என் இதயத்திலிருந்து இங்கிருந்தும் கலைத்து விட்டாய். உனக்கு நான் என்ன வெகுமதி அளிப்பேன்?
நீங்கள் ஏற்கனவே தகுந்த வெகுமதி அளித்து விட்டீர்கள். நான் முதன் முதல் உங்கள் முன் பாடிய போது உங்கள் கண்களிலே இருந்து கண்ணீர் வழிந்ததைக் கண்டேன். அதை நான் என்றும் மறக்க மாட்டேன். அந்த விலை மதிப்பற்ற ஆபரணங்களே ஒரு பாடகரின் இதயத்தை மகிழ்விப்பவை. இப்பொழுது தூங்குங்கள். மீண்டும் பலம் பெற்று நலமுடன் இருங்கள். உங்களுக்காக நான் திரும்பவும் பாடுவேன் என்றது இன்னிசைப்பறவை. அது பாடிக்கொண்டிருந்த போது பேரரசர் இனிமையான துயிலுக்குள் ஆழ்ந்து போனார். எத்துணை கனிவான புத்துணர்ச்சி மிக்க துயிலது. அவர் பலம் பெற்று மீண்டும் விழித்தெழுந்த போது கதிரவன் பிரகாசமாக சாளரமூடாக ஒளிந்து கொண்டிருந்தான். அப்பொழுது எந்த ஒரு சேவகரும் திரும்பவில்லை. பேரரசர் இறந்து விட்டார் என்றே அவர்கள் அனைவரும் நினைத்தார்கள். இன்னிசை பறவை மட்டும் அவருக்கு பக்கத்தில் அமர்ந்திருந்து பாடிக்கொண்டிருந்தது. நீ என்னுடன் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உனக்கு விருப்பமான நேரம் மட்டும் பாடு. செயற்கையான அந்த பறவையை நான் ஆயிரம் துண்டுகளாக உடைப்பேன் என்றார் பேரரசர். இல்லை, அப்படி செய்ய வேண்டாம். அது இங்கே இருந்தபோது தன்னால் இயன்ற அளவு பாடியது. அதை திரும்பவும் நிறுத்தி வையுங்கள். என்னால் அரண்மனையில் வாழ்ந்து கூடு கட்ட முடியாது. நான் விரும்பிய போது என்னை வரவிடுங்கள். மாலை வேளையில் ஜன்னலுக்கு வெளியே ஒரு மரக்கிளையிலே இருந்து உங்களுக்காக பாடுவேன். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். முழு இன்ப நினைவுகளிலே திளைக்கலாம். நான் மகிழ்ச்சியானவர்களைப் பற்றியும் துயரத்திலே இருப்பவர்களைப் பற்றியும் பாடுவேன். உங்களைச் சுற்றி ஒளிந்திருக்கும் நல்லவர்களைப் பற்றியும் தீயவர்களைப் பற்றியும் பாடுவேன். சின்னஞ்சிறிய பாடும் பறவை உங்களிடமிருந்தும் அரண்மனையிலிருந்தும் தொலை தூரத்திற்கு அப்பால் இருக்கும் மீனவரின் வீட்டுக்கும் விவசாயியின் குடிசைக்கும் பறந்து போகும். உங்கள் கிரீடத்தை பார்க்கிலும் உங்கள் இதயத்தை நான் விரும்புகின்றேன். இருந்தும் கிரீடத்தை சுற்றியுள்ள ஏதோ ஒரு புனிதம் இருக்கிறது. அது எனக்கு தெரியும். நான் திரும்பவும் வருவேன். வந்து உங்களுக்காக பாடுவேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஒரு வாக்குறுதி தர வேண்டும். எதுவும் தருவேன் என்றார் பேரரசன். அவர் தன் பேரரசருக்குரிய ஆடைகளை அணிந்திருந்தார். தனது கனமான தங்க வாளை ஏந்திய கையை நெஞ்சுடன் அணைத்து கொண்டு நிமிர்ந்து நின்று கொண்டிருந்தார். நான் ஒன்றுதான் கேட்பேன். உங்களுக்கு சிறிய பறவை ஒன்று எல்லாவற்றையும் சொல்லுகிறது என்று எவருக்கும் சொல்ல வேண்டாம். அதை ரகசியமாக வைத்திருங்கள் என்று சொல்லிவிட்டு இன்னிசை பறவை பறந்து சென்று விட்டது. அதன்பின் இறந்த பேரரசரை பார்ப்பதற்காக சேவகர்கள் வந்தார்கள். அவர்கள் ஆச்சரியப்படும் வகையிலே அவர் அங்கே நின்று காலை வணக்கம் என்றார். நன்றி.